Hello everyone, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் அரிசியை வச்சு சூப்பரான சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆப்பத்துக்கு நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அந்த அரிசியை வச்சே சூப்பராக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளரில் தான் உங்களுக்கு மெஷரிங் சொல்லி காட்ட போகிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர் தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம இன்றைக்கி பச்சரிசி எடுத்துக்கலாங்க. இந்த பச்சரிசி ரேஷன் கடையில் தாங்க வாங்கினது, கடையில் வாங்கினது இல்லை. அதே மாதிரி அதே டம்ளரில் புழுங்கல் அரிசியும் 1.5 டம்ளர் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே ஈக்குவல் அளவு தான். புழுங்கல் அரிசியும் ரேஷன் கடையில் வாங்கினது தாங்க. ரெண்டுமே நல்ல அரிசியாக இருந்துச்சு. அதனால் நான் இன்றைக்கி இதையே ஆப்பம் செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போது அரிசியெல்லாம் சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்த டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து வேணுங்க. உளுந்து கொஞ்சமாக சேர்த்து சேர்த்திங்கன்னா தான் ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக உளுந்து 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெந்தயம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சேர்த்திங்க அப்படின்னா கிறிஸ்பியாக வரும், ப்ளஸ் ரெட்டிஷாக ப்ரௌன் கலரில் வரும். அதுக்காக வெந்தயம் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இது நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏதாச்சும் தூசி தப்பு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கழிஞ்சு எடுத்துட்டு நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இந்த ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்ப்போங்க. அதுக்காக ஒரு தேங்காய் நான் இன்றைக்கி வெட்டி செருவி வச்சுருக்கேன். நம்ம இந்த தேங்காய் மூடியை ஃபுல்லாக சேர்க்க போகிறது இல்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். எடுத்து சொருகி தனியாக வச்சுக்கலாம். இப்போது அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சர் ஜாரில் தான் எடுத்துருக்கிறேன். மிக்சர் ஜாரில் அரிசி உளுந்து ரெண்டையுமே சேர்த்துக்கலாங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக சொருகி வச்சுருக்கிற தேங்காய் பூ கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது ஃபுல்லாக நிறையா சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. தேங்காய் பூ சேர்த்துட்டு இது கூட நம்ம எப்போத்துக்குமே ஆப்பத்துக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா பழைய சாதம் சேர்ப்போம். இந்த பழைய சாதம் உங்ககிட்ட முந்தின நாள் செஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கலாம். இல்லை சுட சுட சாதம் தான் இருக்குது அப்படின்னா அதை கூட ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, பருப்பருன்னு இருக்க வேண்டாம். இப்போது பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இது கூட கல்லுப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாங்க. கையில் கரைச்சி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இந்த ஆப்பம் வந்து நான் ரொம்ப நாள் முன்னாடி செய்கிறப்ப எனக்கு இந்த ஆப்ப மாவு வந்து புளிச்சே வராதுங்க. அந்த பொங்கி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொங்கியே எனக்கு இந்த ஆப்ப மாவு வரவே வராது. நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். அதனால் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் இந்த ஆப்பம் செய்யாமையே இருந்தேன். ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி தான் இந்த அளவுக்கு ஆப்பம் நல்லா வந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்ப மாவு கரைக்கிறப்ப நம்ம கரண்டி வச்செல்லாம் கலக்கி விடாமல் இந்த மாதிரி உப்பு கல்லுப்பு போட்டு கை வச்சு நல்லா கலக்கி விட்டு எடுத்துகிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 மணி நேரம் இல்லை 12 மணி நேரத்தில் நல்லா பொங்கி வந்துடுங்க. இப்போது ஒரு 10 மணி நேரம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்க்குறப்ப ஆப்ப மாவு நல்லா பொங்கி வந்திருக்குங்க. இப்போது இந்த ஆப்ப மாவு கூட நம்ம வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் கிடையாது, உங்களோட இஷ்டம்தான். சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குதுன்னு. நிறைய பேர் இந்த மாதிரி ஆப்பம் நல்லா பொங்கி வரல, ஆப்பம் வந்து சாஃப்டாக வரல அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஆப்பம் செய்கிறதவே விட்டுருவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஓகேங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ மாவு பார்த்திங்கன்னா திக்காக இருக்கும். அதனால நம்ம இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா ஆப்பக்கல்லில் ஊற்றி சுற்றுறப்ப ஆப்பம் வந்து சுற்றி வராதுங்க. அதனால் தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பதத்தை விட அடுத்த பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் லிக்விடாக, தோசை மாவை விட கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் நல்லா கலக்கி எடுத்துட்டேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆப்பக்கல் வச்சு ஆப்பத்தை ஊற்றிடலாங்க. நான் வந்து முதல் ஆப்பம் ஊற்றுறப்ப ஆப்ப மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்துச்சு. அதனால எனக்கு ஆப்பம் வந்து சரியாக வந்திருக்காது. அதையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு ஆப்பம் வந்து சுற்றுனப்ப ஆப்பம் நல்லா வந்துச்சுங்க. அதனால் ஆப்ப மாவு வந்து தோசை மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் சுற்றி எடுக்கிறப்ப ஆப்பம் நல்லா சுற்றி வரும். பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட் ஆப்பம் ஊற்றுறேன். உங்களுக்கு ஆப்பம் சிறுசாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரே சுத்தோடு நிறுத்திக்கலாம், சின்ன சுற்றுலையே. இல்லை ஆப்பம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் கல் முழுக்க இப்படி சுற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து நான்ஸ்டிக் கல் தாங்க. உங்கள்கிட்ட வேறு கல் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது வந்து ரெண்டாவது ஆப்பம். இது நல்லா சுற்றி வந்துருச்சு. முதல் ஆப்பம் வந்து பாதியோடய நின்றுச்சு, நல்லா சுற்றி வரல. இப்போது நான் இந்த ஆப்பத்து கூட எதுவுமே சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலைங்க. எல்லா பக்கம் ஹோல்ஸ் போட்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ஆப்பம் நல்லா வெந்து வந்துருச்சு. அடிப்பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சுன்னா ஆப்பம் வெந்துருச்சுங்க. இப்போ அதை நம்ம ஒரு கரண்டி வச்சு எடுத்துக்கலாம். இப்போது மறுபடியும் இன்னொரு ஆப்பம் ஊற்றி காட்டுறேன். மாவு எந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆப்பம் நல்லா சுற்றி வரும். ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுனாலும் மாவு வந்து கல்லில் நிற்காதுங்க, சீக்கிரம் கீழே கலண்டு வந்துடும். மாவு பதம் தாங்க முக்கியம், அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா சுற்றி வரும். பாருங்கள், நல்லா எல்லா பக்கம் ஹோல்ஸ் போட்டு நம்ம சுற்றின உடனே ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்துருச்சு. ஆப்பம் நல்லா சுற்றியும் செவந்து வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து ஆப்பத்தை எடுத்துக்கலாங்க. ஆப்பத்துக்கு வந்து சிக்கன் குழம்பு இல்லைன்னா வந்து தேங்காய் பால் சொதி இல்லைன்னா சுண்டல் குழம்பு, இந்த மூணுமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு சொதி தாங்க வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரேஷன் அரிசி மட்டும்தாங்க நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அரிசி எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thanks for வாட்சிங்.